இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் அன்னைக்கு சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் நம்ம இந்திய தேசிய கொடியை சுதந்திர தினம் அன்று ஏற்றினார் எடப்பாடியார். ஏற்றி வைத்து அந்த விழாவிலே பேசினார். தமிழகத்தின் சார்பிலே கலந்து கொள்கின்ற விளையாட்டுப் போட்டிகளிலே கலந்து கொண்டு பதக்கங்கள் வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு இரண்டு சதவீத இடஒதுக்கீடு அரசு துறை மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒதுக்கப்படும், வழங்கப்படும் என்று அறிவித்தார் எடப்பாடியார் அவர்கள். அதற்கு பிறகு அறுபத்தி மூன்றாவது தேசிய பள்ளிகள் பள்ளிகளுக்கிடையான பள்ளிகளுக்கிடையிலான விளையாட்டுப் போட்டிகளிலே பதக்கங்களை வென்ற தமிழக விளையாட்டு வீரர்.